பட்டலந்த அறிக்கை.
பட்டலந்த வீடமைப்பு திட்டத்திற்குள் நடத்தி செல்லப்பட்ட வதை முகாம் மற்றும் அதற்குள் இடம்பெற்ற பல்வேறு குற்றச்செயல்கள் தொடர்பில் பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை வெளிக்கொணர்ந்துள்ள விதத்தை நாம் கடந்த சில தினங்களாக வெளிப்படுத்தினோம். பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கைக்கமைய இந்த வதை முகாம் இருந்த வீடுகளை அண்மித்து போலீஸ் உயர் அதிகாரிகள் கலந்து கொண்ட விசேட கூட்டம் ஒன்று நடத்தப்பட்டிருந்தது. இந்த கூட்டங்களுக்கு போலீஸ் அதிகாரிகளை அழைத்தவர் யார் என்பது ஆணைக்குழு அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை மேற்கோள் ஆரம்பம்.
இந்த கூட்டம் பட்டலந்த வீடமைப்பு திட்டத்தில் உள்ள 2 வீடுகளில் நடத்தப்பட்டுள்ளது. இதில் ஒரு வீடு ரணில் விக்ரமசிங்க தங்கியிருந்த வீடு என்பதுடன் அந்த வீடு சுற்றுலா பங்களாவுக்கு முன்பாக உள்ள வீடாகும். இந்த தனிமைப்படுத்தப்பட்ட வீடுகளில் நடத்தப்பட்ட கூட்டங்களுக்கு விக்ரமசிங்க தலைமை தாங்கினார்.
மேற்கோள் நிறைவு. ஆணைக்குழுவின் விசாரணையின் போது வெளிக்கொணரப்பட்ட மற்றுமொரு பாரதூரமான விடயமே இது.
ரணில் விக்ரமசிங்கவின் பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் இந்த தனி வீட்டில் தங்கியிருந்தனர். இது சுற்றுலா பங்களாவுக்கு முன்பாக அமைந்திருந்தது. சில கூட்டங்கள் நடைபெற்றதாக கூறப்படும் இந்த வீடு B2 என்ற இலக்கத்தை கொண்டிருந்த வீடாகும் என்பது ஆணைக்குழு முன்னிலையில் சமர்ப்பிக்கப்பட்ட அரச உர உற்பத்தி கூட்டுத்தாபனம் வசமிருந்த அறிக்கையில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. தமக்கு பாதுகாப்பு வழங்கிய பாதுகாப்பு உத்தியோகத்தர்களுக்கு B2 இலக்கமுடைய வீட்டில் தங்குமிட வசதி ஏற்படுத்தி கொடுத்ததாக ரணில் விக்ரமசிங்க ஏற்றுக்கொண்டார். TM Athula என்ற சாட்சியாளர் கூறிய வகையில் அவர் தப்பிச் செல்வதற்கு முன்னதாக இந்த வீட்டிலேயே தடுத்து வைக்கப்பட்டிருந்தார். இதற்கமைய நபர்கள் சட்டவிரோதமாக தடுத்து வைக்கப்பட்டிருந்த ஒரு வீட்டில் இந்த கூட்டங்கள் நடத்தப்பட்டுள்ளமை தெரிய வருகின்றது. அவ்வாறு தடுத்து வைக்கப்பட்டவர்களை சித்திரவதை செய்வதற்கும் இந்த வீடு பயன்படுத்தப்பட்டுள்ளது. சட்டவிரோத தடுப்பு முகாம்கள் மற்றும் வதை முகாம்களை நிறுவி நடத்திச் செல்வதில் இந்த கூட்டங்கள் தொடர்புபட்டிருந்தமை தெரிய வருகின்றது.
மேற்கோள் நிறைவு. பட்டலந்த வீடமைப்பு திட்டத்தில் நடைபெற்ற இந்த கூட்டம் தொடர்பில் ரணில் விக்ரமசிங்கவிடம் ஆணைக்குழு கேள்வி எழுப்பியதுடன் அதற்கு அவர் வழங்கிய பதில் தொடர்பில் ஆணைக்குழு அறிக்கையில் இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை மேற்கோள் ஆரம்பம்.
நழுவல் போக்குடைய பதில்கள் வழங்கப்பட்டன என்பதே விக்ரமசிங்க அவர்களின் சாட்சியம் தொடர்பிலான எமது அவதானிப்பாகும்.
மேற்கோள் நிறைவு. இன்னும் ஏராளமான விடயங்களை இந்த ஆணைக்குழு அறிக்கையை ஆராய்ந்தால் அறிந்து கொள்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். இனியேனும் இது தொடர்பில் விசாரணை நடத்தி நீதியை நிலைநாட்ட வேண்டுமல்லவா?